பணம், பதவி, பட்டம் என்பதை மேலோங்காமல் வாழ்வதே பரிசுத்தம். அதையும் நம்ம என்னைக்குமே நோக்கி பார்க்கக்கூடாது. நான் எவ்வளோ பெரிய வசதியா இருக்கேன், என்ன இப்படி பேசிட்டாங்க, நான் எவ்வளோ பெரிய வசதின்னு தெரியுமா, நான் என்ன போஸ்டிங்ல இருக்கேன்னு தெரியுமா, நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியுமா, எனக்கு கீழே எத்தனை பேருன்னு தெரியுமா. parisuthavangal அப்படி பேச மாட்டாங்க. parisuthavangal அப்படி பேசவே மாட்டாங்க. parisuthavangal தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக பணிந்து குனிந்து முழங்கார் படியிடுவார்கள். ஏனென்றால் பரலோகத்தை பணம், பதவி, பட்டம் சுதந்திரிக்காது, parisuthavangal தான் சுதந்திரிப்பார்கள். தேவன் கொடுத்த பரிசுத்தம் மாத்திரமே பரலோகத்தில் என்னாகும்? சுதந்திரிக்கும். அப்ப அவர் கொடுத்த பரிசுத்தம் என்பது பணம், பட்டம், பதவி இவைகளெல்லாம் தாண்டின ஒன்று, தாண்டின ஒன்று. இதெல்லாம் ஒரு அழிவுக்கு முன்பாக நிற்காது. 58 வயசுக்கு அடுத்து அதே பதவின்னு சொல்ல முடியாது. எல்லாமே வேற மாதிரி வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கும். குழந்தையாய் பிறந்தோம், முதிர் வயது வரைக்கும் ஒருவேளை வாழ்கிறோம் என்றால் குழந்தையாகவே நாம் என்னாவோம்? மாறிடுவோம். ஞாபக மறதி வந்துடும், யோசிச்சது செய்ய முடியாது, செய்யறதுக்கு சரீரத்துல பலன் இருக்காது, செய்ய வேண்டியதைய மறந்துடுவோம். பேரம்பேத்திகள் பார்த்து கிண்டல் பண்ணுகிற அளவுக்கு வாழ்க்கை மீண்டும் குழந்தைத்தனத்துக்கே மாறுவதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. அது அந்த பதவியிலே இருக்காது, அது அந்த படிப்பிலே இருக்காது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தினாலே கழுவி நம்மை சுத்திகரித்திருக்கிறார் என்கிற பரிசுத்தத்தை பாருங்க. அவர் எங்கே நம்மளை நிறுத்துகிறாராம்? பரலோகத்தின் தேவன் பிதாவுக்கு முன்பாக நம்மளை நிறுத்துகிறார் என்றால் அதனுடைய ஜீவியம் எவ்வளவு பெருசு. பரலோகத்தின் பிதாவுக்கு முன்பாகனாலே பரலோகத்துல நம்மளை நிறுத்துகிறார் தான் ஆச்சரியம். அதுதான் அர்த்தம். இந்த பூமியில இருக்கிற ஒரு மனுஷன் இந்த பூமியின் தன்மையிலேயே வாழ்ந்து வந்துக்கிற ஒரு வாழ்க்கை, இதுல என்னன்னா பாவம் இருக்கு, சாபம் இருக்கு, எல்லாமே இருக்குது. இதற்குள்ள ஒரு தேவ நீதியை தேவன் நமக்கு கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நம்ம கழுவி சுத்திகரிச்சு பரலோகம் ஒன்று இருக்குங்கிறத உணர வச்சு அந்த பரலோகத்துக்கு போவதற்கான ஒரு காரியத்தை நமக்கு தந்திருக்கிறார். அப்போ நம்மளை எவ்வளவு பரிசுத்தப்படுத்திருக்கிறார் என்பதை என்ன ஆகணும்? நினைக்கணும்.